அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 11ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் திக்பலம், அதே போல் நீச்சம் வக்ரம் அஸ்தங்கம் ஆனால் என்ன பலன் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல 11ஆம் அதிபதி அப்படின்னா லாபஸ்தானாதிபதி. அப்போது லாபஸ்தானம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உதவிகளோ பணங்களோ வெற்றியோ அல்லது நண்பர்களோட சேர்க்கையோ ஏதோ ஒரு விதத்தில் அளவுக்கு அதிகமாக வந்து சேர்றது தான் லாபம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது ஒருத்தருக்கு லாபாதிபதி வலுவாக இருக்காரு, லாபஸ்தானத்தில் வலுவான கிரகம் இருக்குது அப்படின்னாலே அது முன்னோர்களாலேயோ அவரோட முன்ஜென்மத்திலேயோ இவ்வளோ லாபமான இவ்வளோ அதிகமான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான செயல்களை எண்ணங்களை செஞ்சுட்டு வந்திருக்காருன்னு அர்த்தம். லாபம் அப்படின்னாலே அளவுக்கு அதிகமாக வர்றது. நமக்கு அளவுக்கு அதிகமாக வரணும் அப்படின்னா நம்ம அளவுக்கு அதிகமாக வேற ஒருத்தருக்கு கொடுத்துருக்கணும், செஞ்சுருக்கணும், அப்போதான் அது வரும். ஸோ முன்ஜென்மத்தில் அல்லது நம்மளோட முன்னோர்கள்னால ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு குறிப்பிட்ட நபர்களுக்கு நிறைய செஞ்சுருக்கோம்னு அர்த்தம். அதனோட விளைவு தான் லாபஸ்தானாதிபதியாக நமக்கு பலனை தர்றதுக்கு ஜாதகத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லாபஸ்தானாதிபதி எந்த கிரகத்தோட இருக்கோ அல்லது எந்த பாவத்தில் இருக்கோ அது சார்ந்து நம்ம நல்ல விஷயங்களை லாபம் தரக்கூடிய எக்ஸ்ட்ரா செயல்களை அவங்களுக்கு செஞ்சுருப்போம் அல்லது அந்த விஷயத்துக்கு செஞ்சுருப்போம். இப்போ ஆறாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா தாய்மாமனுக்கு நிறைய உதவி பண்ணியிருப்போம், அல்லது எதிரிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்போம், அல்லது நீங்கள் பண்ணுற வேலையில் நிறைய பாசிட்டிவான எக்ஸ்ட்ரா ஒர்க்கை பண்ணி கொடுத்துருப்போம், நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு உதவி இருப்போம், கடன் இருக்கவங்களுக்கு உதவி இருப்போம். இந்த மாதிரி ஏதோ ஒன்று எந்த பாவத்தில் இருக்கோ எந்த கிரகத்தோடு இருக்கோ அதுக்கு நம்ம செஞ்சுருப்போம். அதனோட விளைவு தான் லாபஸ்தானாதிபதி வந்து அமைஞ்சிருக்கும். ஓகே, இப்போ லாபஸ்தானாதிபதி ஆட்சி உச்சமானா எந்த மாதிரியான ஒரு விளைவு இருக்கும், பாதிக்கப்பட்டிருந்தா எந்த மாதிரி ஒரு விளைவு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வலுவானால் அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். ஆட்சி உச்சம் திக்பலத்தில் இருந்தால் அது வலுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதில் முக்கியமாக ஆட்சி உச்சத்தை தான் எடுக்க போகிறோம். அப்போ ஒருத்தருக்கு லாபாதிபதி ஆட்சி உச்சம் ஆயிடுச்சு அப்படின்னாலே அது எந்த பாவத்தில் ஆயிருக்கோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள்ல அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நிறைய தேவைக்கு அதிகமான உதவிகள் செஞ்சிருக்காரு, செயல்னாலேயோ எண்ணத்தினாலேயோ பணத்தினாலேயோ செஞ்சிருக்காரு. அப்படிங்கிறதுனால தான் அவருக்கு உச்சமாக வந்து நிற்கிது அல்லது ஆட்சியாக வந்து நிற்கிது. அப்போது ஒருத்தருக்கு நம்ம பண்ண விஷயங்கள் உதவிகள் ஒரு தர்மமாக உருவாகி அது ரிட்டர்ன் வர காத்திருக்கிற ஒரு இடம் தான் 11ஆம் இடம். அப்போ 11ஆம் அதிபதி எங்கே சம்மந்தப்பட்டிருந்தாலும் அது 1% லாபத்தை கொடுக்க தயாராக இருக்குதுன்னு அர்த்தம். எந்த மனுஷனாக இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு சில நபர்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை விட எக்ஸ்ட்ரா தந்திருப்போம், எக்ஸ்ட்ரா கேர் எடுத்திருப்போம், எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்துருப்போம். ஒரு அன்பின் காரணமாக, ஒரு நட்பின் காரணமாக அல்லது ஒரு இரக்கத்தின் காரணமாக நிறைய செஞ்சுருப்போம். அதனோட விளைவு எல்லாமே லாபஸ்தானத்தில் அமைஞ்சு அது நமக்கு ஆட்சியாவோ உச்சமாவோ வந்து அமைஞ்சிருக்கும். இப்படி தான் லாபஸ்தானாதிபதி ஆட்சி உச்சமாகி ஜாதகத்தில் இருக்கிறதுக்கான ரீசன். இதனோட பலன் என்ன அப்படின்னா, 11ஆம் அதிபதி எங்க இருக்கோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம செயல்படும் போது மற்ற இடத்துல கிடைக்கிற பலன்களை விட, பாசிட்டிவான லாபமான பலன்களை விட இதுல கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மெயினான பலன். இது எல்லா விதத்துலையும் உதவி, அன்பு, பணம், ரிலேஷன்ஷிப்பு இப்படி எல்லாத்துலேயுமே எடுத்துக்கலாம். அதே போல் நீச்சம் வக்ரம் அஸ்தங்கம் அடைந்தால் என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல 11ஆம் அதிபதி நீச்சம் ஆயிருச்சு அப்படின்னாலே நீங்கள் பண்ண உதவிகளில் மற்றவங்களுக்கு லாபகரமானதாக நீங்கள் பண்ண மற்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் அளவில் கம்மியாவோ அல்லது தரத்தில் கம்மியாவோ இருந்திருக்குன்னு அர்த்தம். கடமைக்குன்னு பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். 11ஆம் அதிபதி வக்கரமாயிருச்சு அப்படின்னா பர்டிகுலர் விஷயத்துக்கு மட்டும் பண்ணியிருக்கோம், ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்கு பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ 4ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி வக்ரம் அப்படின்னா தாய்க்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருப்போம், நிறைய செஞ்சுருப்போம். ஆனால் மற்ற நேரங்களில் அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணியிருப்போம், அவங்க கூட சண்டை போட்டிருப்போம், ரொம்ப நெகட்டிவாக இருந்திருப்போம். ஸோ ரொம்ப பாசிட்டிவும் அங்கே தான் இருந்திருக்கும், ரொம்ப நெகட்டிவும் அங்கே தான் இருந்திருக்கும். அல்லது தாய் கூட பர்டிகுலரான ஒரு விஷயத்தில் மட்டும் அவங்க கூட ரொம்ப இணக்கமாக, அன்பாக, லாபகரமானதாக, சப்போர்ட்டிவாக இருந்திருப்போம். மற்ற விஷயங்கள்ல ரொம்ப டார்ச்சராக, ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு, ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருப்போம். இப்படி வக்ரமாயிருச்சு அப்படின்னா பர்டிகுலர் குறிப்பிட்ட விஷயத்துக்கு லாபகரமானதாக இருந்திருப்போம், மற்ற விஷயத்துக்கு லாபகரமானதாக இருந்திருக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். ஸோ இதனோட பலன்கள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு 11ஆம் அதிபதி எந்த இடத்துல வக்ரமாகி சம்மந்தப்பட்டிருக்கோ அதில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு பலன் கிடைக்கும், ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு பலன் கிடைக்காது. அதே போல் அஸ்தங்கம் அப்படின்னா நீங்கள் பண்ணுற விஷயங்களில் இன்னொருத்தரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கும். நீங்கள் மற்றவங்களுக்கு லாபகரமாக இருக்கிற மாதிரியான விஷயங்களில் மற்றவங்களோட ஹெல்ப்பு, இன்ஃப்ளூயன்ஸு, அறிவுறுத்தல் ஏதோ ஒன்று இருந்திருக்கும். அவங்க சொன்னதுனால நான் ஹெல்ப் பண்ணேன், அவங்க சொன்னதுனால அவருக்கு பணம் கொடுத்தேன், மற்றவங்க சொல்லித்தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்திருக்கும். அதனால 11ஆம் அதிபதி அஸ்தங்கமான அமைப்பு நமக்கு வந்திருக்கும். நீச்சமாயிருச்சு, வக்கரமாயிருச்சு, அஸ்தங்கம் ஆயிருச்சு, அப்போ எனக்கு லாபமே கிடைக்காதா, ரொம்ப மோசம்தானா அப்படின்னா நம்ம சொல்ல வர்றது அந்த மாதிரி இல்லை. இது எல்லாமே முன்னாடி செஞ்ச விஷயங்கள் நமக்குள்ள ஆழ் மனதில் ஒரு வைப்ரேஷனாக, ஒரு எண்ணமாக, உணர்வாக, உணர்ச்சியாக நமக்குள்ள இருக்கு. அது சார்ந்த விஷயங்களை, அது சார்ந்த எண்ணங்களை, அது சார்ந்த கருத்துக்களை நம்ம வெளிப்படுத்துவோம். அப்போ அது சார்ந்த விளைவுகள் நமக்கு ஏற்பட வாய்ப்பு அதிகம். நெகட்டிவான பலன்கள், லாபம் கம்மியாக கிடைக்கிற பலன்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் அது ஜஸ்ட் பாஸ்டில் நடந்த விஷயத்தோட பதிவு தான், அதனோட வெளிப்பாடு தான் இப்போ நடக்குது. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது அடுத்த சில வருடங்களுக்குள்ள வெளிப்பட போகுது. ஆழ்மனதில் நீங்கள் எந்த அளவு பாசிட்டிவாக, எந்த அளவு உதவிகரமானதா, எந்த அளவு அன்பா செயல்பட ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவு உங்களோட ஆழ்மன கர்மா மாற ஆரம்பிச்சு அது குறிப்பிட்ட சில வருடங்களுக்கு அப்புறம் பாசிட்டிவாக வெளிப்பட ஆரம்பிக்கும். ஸோ 11ஆம் இடம் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, நீங்கள் சரியான அப்ரோச்சை வைக்கும்போது மெச்சூர்டான, பக்குவமான, பொறுப்பான, அன்பான ஒரு மனிதராக எல்லா விஷயத்திலையும் வெளிப்படும் போது உங்களுக்கும் லாபகரமான அமைப்பு அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாதிக்கப்பட்டுட்டா நிச்சயமாக நெகட்டிவ் பலன் தான், லாபம் கம்மியான பலன் தான் நடக்குன்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. எல்லாமே வைப்ரேஷன் தான், எல்லாமே பதிவுகள் தான். முன்னாடி நடந்ததோட பதிவுகளோட வெளிப்பாடு தான் இப்போ நடக்கிறது. இப்போ நடக்க போகிற பதிவுகளை நம்ம ப்ராப்பராக நேர்மையாக கண்ணியமாக முன் வச்சோம் அப்படின்னா அதனோட பலன்கள் குறிப்பிட்ட சில வருடங்களில் மறுபடியும் நடக்க போகுது. அது எத்தனை வருடங்களில் நடக்கும் சார் அப்படின்னா, அது நீங்கள் எந்தளவு தீவிரமாக மெச்சூர்டாக இணக்கமாக கொண்டு போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையை அணுகுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்கள் கர்மா மாறும், உங்களுக்கு வரப்போகிற லாபம் அதிகரிக்கும். இது எப்படி சார் பாசிபிள் அப்படின்னா, இது நிச்சயமாக பாசிபிள் தான். பழசில் நடந்ததுக்கான வெளிப்பாடு இப்போ அப்படின்னா இப்போ நடந்ததுக்கான வெளிப்பாடு இன்னும் சில வருடங்கள்ல இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது இயற்கையில் இருக்க ஒரு விதி. ஸோ இப்படி உங்களுக்கு எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தாலும் அதையெல்லாம் மாற்றி பாசிட்டிவாக நீங்கள் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு எப்பவுமே இருக்குது அப்படிங்கிறத நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை திறம்பட செயல்படுத்தணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவகமும் எப்படி செயல்படும், அதில் எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணணும், அதை பாசிட்டிவாக எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற டீட்டெயில்டு ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆடியோ ரெக்கார்டட் வாங்குறவங்களுக்கு மணி மேனிஃபெஸ்டேஷன், அதாவது பணம் ஈர்ப்புக்கான வாட்ஸ்அப் குழுவில் ஜாயின் பண்ணிடுவீங்க. அதில் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கான ரெகுலரான அறிவுரைகள், பயிற்சிகள், வழிகாட்டுதல்கள், கருத்துக்கள், எல்லா கைடன்ஸும் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். அது போக வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கை பார்க்கலாம். நன்றி.